Very good morning. இன்னொரு புது வீடியோ மீட் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, எப்படி நம்மளுக்கு பெண் குழந்தைகள் பிறந்துட்டா அவங்களோட கல்வி செலவை வந்து சமாளிக்கிற ரீதியாக போஸ்ட் ஆஃபீஸ் நம்மளுக்கு அளிக்கக்கூடிய செல்வமகள் சேமிப்பு திட்டம் இருக்குதோ, அதே மாதிரி ஆண் குழந்தை பிறந்துட்டா அதுக்குமே கல்வி செலவை வந்து சமாளிக்கிற ரீதியாக வந்து நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் இன்னொரு திட்டமும் வழங்குது. அந்த திட்டம் பேர் தான் பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம். இந்த திட்டம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2015இல் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்டல் மூலமா இந்த ஸ்கீமை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. இந்த ஸ்கீமை சேரணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஆண் மகனாக இருக்கணும். செகண்ட் வந்து எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனை சேர்ந்தவங்களா இருக்கணும். தேர்ட் வந்து அவங்க நேட்டிவ் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்ததா இருக்கணும். ஃபோர்த் வந்து ஒன்று அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் ரெகனைஸ் ஸ்கூல்லையோ படிக்கிறவங்களா இருக்கணும். இல்லைனா government college or government recognise காலேஜில் படிக்கிறவங்களா இருக்கணும். லிமிட் ஃபார் the scheme வந்து not applicable தான். ஒருவேளை அப்ளிகேண்ட் வந்து 10 இயர்ஸ்க்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா பேரண்ட் ஆர் கார்டியன் வந்து டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் போய் குழந்தையோட பேரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து அபோவ் 10 இயர்ஸ் ஓல்டுனா அவங்களே டேரெக்டாக போய் அக்கௌண்ட்டை அவங்களோட பேரில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கான்ட்ரிபியூஷன் பார்த்துடலாம். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு மினிமம் 100 ருபீஸ் இருந்தால் போதும். ஆனுவல் டெபாசிட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் வந்து 500 ருபீஸாவது இருக்கணும் வருஷத்துக்கு. அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து 1.5 லேக் வரைக்கும் நம்ம வச்சிருக்கலாம். இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணி 15 இயர்ஸில் வந்து மெச்சூரிட்டி ஆகிடும். ஒன்ஸ் மெச்சூர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கட்டின பிரின்சிபல் அமௌண்ட் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, yes, you can extend up to 5 years வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு எதுக்காக இந்த எக்ஸ்டெண்டபிலிட்டி வந்து வழங்குறாங்க அப்படின்னா for further growth and fund அக்யூமுலேஷனுக்காக provide பண்ணுறாங்க. இந்த ஸ்கீமுக்கு ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து 9.7% per annum Government of Tamil Nadu provide பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கீமில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா ப்ரீமெச்சூர் க்ளோஷர் வந்து பெர்மிஷன் கொடுக்கல. இன்கேஸ் வந்து ஒருவேளை அவங்க பெர்மிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஏதாவது பண தேவைகள் இருந்தால் எடுத்துக்கலாம். பட் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் மெச்சூரிட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளோட பணத்தை வந்து எடுக்க முடியும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அட்லீஸ்ட் வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷருக்கு தான் பெர்மிஷன் இல்லை, பார்ஷியல் வித்ட்ரானுக்காவது பெர்மிஷன் இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது. நீங்கள் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணி ஏழாவது வருஷத்துல இருந்து நீங்கள் பார்ஷியலாக வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் இயர்ல இருந்து நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி வந்து அவைல் பண்ணிக்க முடியும். டேக்ஸ் டிடக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னா எஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் கட்டுற இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து அப் டு 1.5 லேக் வரைக்கும் டேக்ஸ் டிடக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க under section 80C of Income Tax Act 1961. அதே மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டுக்குமே கம்ப்ளீட்லி டேக்ஸ் ஃப்ரீ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபரபிலிட்டி இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது. This account is easily transferable anywhere in India. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஈஸியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இல்லை எத்தனை ஆண் குழந்தைகள் சேரலாம்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆண் குழந்தை தான் சேர முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டில் ஒரு மூணு ஆண் குழந்தைகள் இருக்குன்னா நீங்கள் ஒரே ஒரு பேத்துக்கு மட்டும் இந்த ஸ்கீமை வந்து அவைல் பண்ணிக்க முடியும்.
இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுனா, உங்களோட நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பிபிஎன்எஸ்க்குன்னு ஒரு ஃபார்ம் வச்சிருப்பாங்க. அதை வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. மெயினாக வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிருங்க. அப்புறமா identity proof, income proof, educational certificates, then address ப்ரூஃப்லாம் கேட்டிருப்பாங்க. எல்லாமே பார்த்து ஃபில் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா 2 to 3 டேஸில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் சம்பந்தமா உங்களுக்கு எந்த கேள்விகள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்றேன். இல்லை மெயில் ஐடியில் கூட மெயில் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். ஆல்ரெடி பெண் குழந்தைகளுக்கான சிறந்த திட்டமான செல்வமகள் சேமிப்பு திட்டம் பத்தி போட்டிருந்தோம். ஒருவேளை நீங்க பார்க்க மறந்துட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னோட யூடியூப் சேனல் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம யூடியூப் சேனல்ல விடாம ஸ்டாக் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. ஒருவேளை நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஆக்டிவா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And please stay tuned for more updates. Thank you so much for வாட்சிங்.